பாமக சார்பில் டாக்டர் அன்புமணி ராமதாசன் 58வது பிறந்த நாளையொட்டி பட்டாசு வெடித்து, கேக் வெட்டி, இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். தமிழ்நாடு முழுவதும் பாமக சார்பில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பிறந்தநாள் விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் பக்தவச்சலம் உத்தரவின்படி திருவண்ணாமலையை அடுத்த மங்கலம் பேருந்து நிலையம் அருகே பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் 58வது பிறந்தநாள் விழா பாட்டாளி சமூக ஊடக பேரவையின் மாவட்ட துணை செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் டிராவிட் தங்கவேல் ஏற்பாட்டில் பட்டாசு வெடித்து, கேக் வெட்டி, இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர்கள் மாணிக்கவேல், அன்பழகன் முன்னிலை வகித்தார்கள் மற்றும் ஒன்றிய மாணவரணி செயலாளர் வெற்றிச்செல்வன், இளைஞரணி குமரன், பாமக விவசாய சங்கம் பிரபு, சின்னத்தம்பி உட்பட துரிஞ்சாபுரம் ஒன்றியம் இளைஞரணி, மாணவரணி மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்புமணி ராமதாஸ் பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர்.